ஓம் நமச்சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். செலுத்தற்குரிய மாற்று சீட்டு கணக்கு ரொக்கம் அல்லது வங்கி அப்படின்னு மென்ஷன் பண்ணி செலுத்தற்குரிய மாற்று சீட்டிற்கு செலுத்தியது அது பற்றிருப்பு. பற்பல கடனீந்தோர் கணக்குன்னு மென்ஷன் பண்ணி ப்ராக்கெட்டில் செலுத்தற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டதுன்னு சொல்லி அதுவும் பற்றிருப்பு. இருப்பு கீழ் இறக்கப்பட்டதுன்னு எழுதி இறுதி இருப்பை பற்று சைடு காட்டணும். இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது வரவிருப்பு. பற்பல கடனீந்தோர் அதாவது மாற்று சீட்டு ஏற்கப்பட்டதுன்னு சொல்லி வரவிருப்பு. இப்போ சம் பாருங்கள். பின்வரும் விவரங்களிலிருந்து மொத்த கொள்முதலை கணக்கிடவும். கடனீந்தோர் கொடுத்துருக்காங்க, செலுத்தற்குரிய மாற்று சீட்டு கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம செலுத்தற்குரிய மாற்று சீட்டு கணக்கு தான் ஓப்பன் பண்ணணும். அப்போனா தான் நமக்கு பற்பல கடனீந்தோர் எவ்வளோன்னு நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், செலுத்தற்குரிய மாற்று சீட்டு தொடக்க இருப்பு. அப்போது அதை வந்து வரவு சைடு 60,000 அப்படின்னு இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு மென்ஷன் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், செலுத்தற்குரிய மாற்று சீட்டுக்கு செலுத்தியது அப்படின்னா செலுத்தியாச்சு. ஸோ அதை வந்து என்ன பண்ணணும்னா பற்றிருப்பில் என்ன செய்யணும், ரொக்க கணக்குன்னு மென்ஷன் பண்ணி 1,00,000 ரூபா அதை காட்டியாச்சு. அடுத்து இருப்பு கீழ் இறக்கப்பட்டது 80,000. அப்போ இப்போ நம்ம இருப்பு கட்டும் போது நமக்கு பற்று சைடு தான் அதிகமாக இருக்குது, 1,80,000. இங்கே நமக்கு வெறும் 60,000 தான் இருக்குது. அதனால 1,80,000லேருந்து 60,000 நீங்கள் கழிச்சிங்க அப்படின்னா 1,20,000. இதை நம்ம எப்படி நேம் கொடுக்கணும் அப்படின்னா இதுதான் என்னது, பற்பல கடனீந்தோர் கணக்கு மாற்று சீட்டு ஏற்கப்பட்ட தொகை. ஓகேங்களா? ரைட், இது இருக்கட்டும். அடுத்து நீங்கள் பாருங்கள், மொத்த கடனீந்தோர் கணக்கு அதில் வந்து இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது வரவிருப்பில் 75,000 மென்ஷன் பண்ணி காட்டியாச்சு. ஓகேங்களா? ரொக்கத்திற்கு ரொக்க கணக்கு அதாவது செலுத்தியது. ஓகேவா? 3,70,000. ரொக்கம் செலுத்தியது எவ்வளவு? 3,70,000. கொள்முதல் திருப்பம் 15,000. இப்போ பாருங்க, இப்போ எல்லாமே நம்ம போட்டாச்சு. ஆனால் இப்போ நம்ம இங்கே கண்டுபிடிச்சோம்ல 1,20,000 மாற்று சீட்டு ஏற்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ அந்த மாற்று சீட்டு ஏற்கப்பட்டதை நம்ம என்ன செய்யணும், இங்கே வந்து நம்ம மென்ஷன் பண்ணி காட்டணும். செலுத்தற்குரிய மாற்று சீட்டு கணக்கு ஏற்கப்பட்டது, செலுத்தற்குரிய மாற்று சீட்டு கணக்குன்னு போட்டுட்டு மாற்று சீட்டு ஏற்கப்பட்டது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி காட்டணும். அது நமக்கு எவ்வளவு? 1,20,000. இப்போ தெரியுதா நம்ம ஏன் முதல்ல செலுத்தற்குரிய மாற்று சீட்டு கணக்கு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு? இங்கே மென்ஷன் பண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறம் இருப்பு கீழ் இறக்கப்பட்டது 50,000. இப்போ நம்ம இருப்பு கட்டும் போது நமக்கு இந்த சைடு தான் என்ன செய்யுது, அதிகமாக வருது, 5,55,000. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே வெறும் 75,000 தான் இருக்குது. நம்ம கழித்து காட்டினோன்னா 4,80,000. இதுக்கு நம்ம கொடுக்குற நேம் தான் கடன் கொள்முதல். ஓகேங்களா? கடன் கொள்முதல் நம்ம என்ன செஞ்சாச்சு, கண்டுபிடிச்சாச்சு. ரொக்க கொள்முதல் நமக்கு இங்கே சம்மில் மென்ஷன் பண்ணி காட்டியிருக்காங்க 3,20,000. அப்போது அவங்க கேட்டிருக்கிறது மொத்த கொள்முதல், ரொக்க கொள்முதல் ப்ளஸ் கடன் கொள்முதல் 3,20,000.